பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Kerala lottery bumper channel. So Kerala lottery bumper சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நாம் நீங்கள் பார்க்க போகிறது ட்ராயன் எழுநூற்றி எண்பத்தி மூணு கம்பெனி வின் வின் பழைய ரிசல்ட் எழுநூற்றி எழுபத்தி மூணு. ஸோ KL புக்கிங் பண்ணுற நண்பர்கள் தொண்ணூத்தொன்று ஐம்பது எழுபத்தி ஏழு தொண்ணூற்றி ஏழு பன்னெண்டு. ஓகேங்களா? இந்த நம்பருக்கு KL புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ நல்லது ஒரு நம்பிக்கையான பர்சன், ஸோ ஒரு சூப்பரான நண்பர் இவர் மட்டும்தான். ஸோ இவர்கிட்ட நீங்கள் தாராளமாக புக்கிங் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ நேற்று பெண்டிங் ரிசல்ட் வச்சு பார்த்தோம். ஸோ இவர் இவர்கிட்ட மட்டும்தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இவருக்கு முழு ஆதரவும் இவருக்கே கொடுங்க. நல்லதொரு நம்பிக்கையும் இவர் தான். ஸோ நேற்று என்ன ரிசல்ட் கொடுத்தோம், ஸோ நேற்று என்ன பெண்டிங் இருந்தது, ஸோ மிச்சமான கெஸ்ஸிங்கில் என்ன நம்ம கொடுக்குறோங்கிறத பார்ப்போம். ஸோ பெண்டிங் ஏபிசியில் ஏழு அஞ்சு, பியில் எட்டு இருந்துச்சு, முடிஞ்சு, சைபர் மூணு. ஸோ இது மட்டும்தான். ஸோ அதில் ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நேற்று கொடுத்ததில் ஒன்று மூணு எட்டு அஞ்சு ஏழு. ஸோ இதில் எட்டு பாஸ் ஆகிடுச்சு. ஸோ அது இல்லாமல் சியில் ரெண்டு கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? ஸோ ஜி சியில் தொள்ளாயிரத்தி ரெண்டு. ஸோ சியில் ரெண்டு வின்னிங், சியில் ரெண்டு வின்னிங் எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு, அறுபத்தி ஏழு எண்பத்தி ரெண்டு தான் வின்னிங். ஸோ அதுபடி இந்த கெஸ்ஸிங் கொடுத்தாச்சு. ஸோ சியில் ரெண்டு வின்னிங்கே இருக்குது. ஸோ மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். இன்றைக்கி அதே போல் தான் நம்ம வந்து ஏபிசிலையும் கொடுத்துருக்கோம். ஸோ இங்கே எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு. ஸோ அப்போ நமக்கு ஏவில் பியில் சியில் சியில் ஏழு, பியில் ஏழு, ஏழில் அஞ்சு. ஸோ ஐநூற்றி எழுபத்தேழு. இதை கட் பண்ணால் ஜீரோ, இதை கட் பண்ணால் நாலு, இதை கட் பண்ணால் ஒன்பது. ஸோ சைபர் நாற்பத்தி ஒம்பது. ஸோ சைபர் நாற்பத்தி ஒம்போதுக்கு நம்ம ஐம்பத்தி ஏழு எழுபத்தொம்போது எழுபத்தி நாலு ஐம்பது. ஓகேங்களா? ஸோ ABC அதே தான், சைபர் எழுபத்தேழு டு தொள்ளாயிரத்தி எழுபத்தேழு சைபர் நாற்பத்தி ஒம்பது. ஸோ இந்த ரெண்டு ஷர்ட்டை நான் கொடுக்குறேன். ஸோ அது இல்லாமல் டிஏபிசியில் எண்பது எழுபத்தேழு. ஸோ அவ்வளோதான். ஆல் போர்டில் ஏழு.
ஆல் போர்டில் ஏழு கன்ஃபார்ம். ஓகேங்களா? ஏழு கன்ஃபார்மு. கண்டிப்பாக இது வெற்றி கிடைக்கும். ஸோ நம்ம Kerala lottery பம்பர் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அடுத்து அடுத்தடுத்து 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 டெய்லியும் நமக்கான ஒரு வெற்றி கிடைக்கும். ஸோ தொடர்ந்து நம்மளுடைய சேனலுக்கு முழு ஆதரவு கொடுங்க. ஓகேங்களா? நம்ம ஆல் இதில் வந்து கெஸ்ஸிங் நல்ல ஒரு கெஸ்ஸிங்கை நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதனால் மறக்காமல் நம்முடைய சேனலை டெய்லியுமே ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளுடைய சேனலில் வெற்றி கிடைக்கும். ஓகேங்களா? நன்றி. மீண்டும் நல்லது ஒரு கெஸ்ஸிங்கோட அடுத்த ஒரு பெஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் நண்பா.